அடேங்கப்பா சிஎஸ்கே பேட்ஸ்மேன்ஸ், நீங்கள் தாண்டா பிளேயர்ஸு, உங்களை தாண்டா வச்சு விளாடணும். அது எப்பட்றா ஒரு ஐபிஎல் மாதிரி ஒரு டி டுவெண்ட்டி டோர்னமெண்ட்டில் அறுபத்தி மூணு பால் தொடர்ச்சியாக பவுண்டரியே இல்லாமல் உங்களால் விளையாட முடிஞ்சது? எனக்கு புரியலடா. தொடர்ச்சியாக அறுபத்தி மூணு பால் பவுண்டரி இல்லாமல் ஒன் டே மேட்ச் கூட இப்போ யாரும் விளையாடுறது இல்லை. நீங்கள் ஐபிஎல்ல வந்து நின்றுட்டு விளாண்டுட்டு இருக்கீங்க. இந்த சீசன் ஐபிஎல்ல ஒவ்வொரு டீமுமே குறைஞ்சது பத்து சிக்ஸாவது அடிக்கிறாங்க. நீங்கள் என்னன்னா மொத்தமாகவே ஒரு சிக்ஸ் தான் அடிச்சு வச்சிருக்கீங்க. இந்த ராகுல் திரிபாதியெல்லாம் தேவையில்லாத அணின்னு ஸ்டார்டிங்லேருந்தே கதறிக்கிட்டு இருந்தோம். நடுவில் ட்ராப் பண்ணணும்னு எல்லாரும் சந்தோஷமாக இருந்தா இப்போ ஒரு ஆள் வெளில போனோன்னே நேராக கொண்டாந்து அந்த கோமாளியை உள்ளே இறக்கிட்டாங்க. அதுவும் இன்னைக்கு ஒரு முக்கியமான முடிவெடுத்தாங்க பார்த்தீங்களா மக்களே. இம்பாக்ட் பிளேயருங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மதிஷா பதிரனாக்கும் டூபேக்கும் மட்டும்தான். இப்போது ரசல் மாதிரி ஹிட்டர் இருக்கிற ஒரு டீமுக்கு எகென்ஸ்டா மதிஷா பதிரனா வேணான்னு the greatest கிரிக்கெட்டரான தீபக் ஹூடாவை உள்ள இறங்கினாங்க. உள்ள இறங்குனே டக்குலையும் அவன் வெளில போகிறான். இல்லை எனக்கு புரியல, இந்த ஒரு மேட்ச் சிஎஸ்கே டி டுவெண்ட்டி நினச்சி விளாண்டாங்களா டெஸ்ட்டு நினச்சி விளாண்டாங்களான்னு எனக்கு தெரியல. ஹோம் கிரவுண்டில் இவ்வளோ மோசமான ஒரு மேட்ச் சிஎஸ்கே ஆடுவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. சிஎஸ்கேவோட இந்த ஒரு இன்னிங்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள்.